அனைவருக்கும் வணக்கம். ஜெய் பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய் பாலா, ஜெய் பாலா, ஜெய் பாலா. காத்தியானி வித்மே கன்னியாகுமரி மிகே தன்னோ துக்கி பிரஜிதையாது. பாலத்திருபுரசுந்தருடைய திருவருளாலும் முருகப்பெருமானுடைய ஆசி கொண்டு இன்றைய தினம் குலம் காக்கும் குலதெய்வம். நம்ம வந்து குலத்தை காக்கக்கூடியவர் தான் குலதெய்வம். அப்போ அந்த குலம் வந்து நம்மளுக்கு எப்படி தலைக்குது, அந்த வம்சம் எப்படி தலைத்து வரணும், நம்ம குலம்னா என்ன, கோத்திரம்னா என்ன தெரியாமலே நம்ம வாழ்கிறோம். அப்போ அந்த குல கோத்திரம் தகுந்தபடி நம்ம வாழ்க்கை அமைத்து கொள்ளும்போது அந்த குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். அதனால் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அந்த குலதெய்வம், குலம் காக்கும் குலதெய்வம், அந்த குலம் காக்கும் குலதெய்வம்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வருது எல்லாருக்கும். நம்ம குலதெய்வம் தெரியலங்க, எங்கள் அப்பா வந்து போவாங்க, எங்கள் பாட்டி போவாங்க, ஒரு முனீஸ்வரன் போய் வழிபாடு செய்வாங்க, ஏதோ ஒரு அம்மன் கோயில் போவாங்க, அதுக்கு போய் மொட்டை அடித்து காது குத்துவோம், இல்லைன்னா திருப்பதி போவோம், பழனிக்கு போவோம், திருச்செந்தூர் போவோம், எல்லாமே நம்ம சொல்லிக்கிறதுண்டான வழக்கமே. இருப்பினும் அது இஷ்ட தெய்வமாக கூட சில நேரம் இருக்கும், அதுவே சில நேரம் குலதெய்வமாகவும் இருக்கும். அப்போ நம்ம குலம் காக்கும் குலதெய்வம்னா என்ன? நம்ம வம்சத்தை வாழையடியாக வாழையாக கட்டி காத்து நம்ம பரம்பரையை வாழ வைக்கக்கூடிய தன்மை உருவாக்கக்கூடியதான் குலதெய்வம். அப்போ அந்த குலதெய்வம், குலக்காக்கும் குலதெய்வம் அப்படின்னு வரும்போது என்ன செய்யுது? அந்த தெய்வம் முறையாக வழிபாடு செய்யாமல் விட்டவர்கள் பல தலைமுறை இருக்கலாம். இப்போ என்னையே எடுத்துக்கிட்டா, என்னுடைய முப்பாட்டன் எங்கள் அப்பாவுக்கு தாத்தா, எனக்கு நாலாவது தலைமுறை, என் பையன் அஞ்சாவது தலைமுறை. அவர் ஏதேனும் ஒரு வேண்டுதல் வச்சு ஒரு ஆலயத்தில் போய் வழிபாடு செஞ்சு ஏதேனும் ஒரு காரியம், திருமணமோ குழந்தை பாக்கியமோ எதாவது கிடைச்சிருந்தா அந்த தெய்வம் மேலே நம்பிக்கை வந்துடும். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தெய்வத்தை மறந்துடுவாங்க. எல்லாமே அதுவே எனக்கு பிரதானம், பிரதானம் அதுவே எனக்கு, எல்லாமே அதுவே அப்படின்னு போகும்போது அடுத்த சங்கதிகளுக்கு அது தெரியாமலே போயிடுது. ஆனால் பதினாறு தலைமுறைக்கு கட்டி காக்கக்கூடிய அமைப்பு குல தெய்வத்துக்கு உண்டு. அதனால் குல தெய்வத்துண்டான அனுகிரகம் இல்லாத பட்சத்தில் வம்சம் குறையும், வாழையடியாக வாழக்கூடிய தன்மை குறைஞ்சிடும், குழந்தை பிறப்பு கம்மியாயிடும், ஐந்து குழந்தை, ரெண்டு குழந்தை, ஒரு குழந்தை, கடைசியில் ஒரு நபருக்கு குழந்தையே இல்லாமல் ஆயிடும். அப்போ குலம் காக்கும் குல தெய்வத்தை முறையாக பூஜை செய்யாத பட்சத்தில் வம்சம் தலைக்காது, வம்சம் தலைக்காது, குழந்தை பிறக்காது, அவ்வளோதான்.
அப்போ அந்த குலதெய்வத்துண்டான சாபம் இயற்கையாகவே மறைமுகமாக ஏற்படும். அதனால நம்மளுக்கு என்ன கஷ்டத்தை அனுபவிக்கிறோம்? முன்னேற்றம் கொடுக்காது, தூக்கம் இருக்காது, அகால போஜனம் உண்டாகும், பசிச்சாலும் சாப்பிட விடாது, நேரத்துக்கு தூங்க விடாது, கணவன் மனைவி ஒற்றுமையை குறைச்சி விடும், பிள்ளைங்களுடைய அன்பு குறைஞ்சி விடும். அந்த பிள்ளைங்களுக்கு ஏற்கக்கூடிய தன்மை நம்மளுக்கும் குறையிறது இல்லாமல் அவங்களும் குறைச்சிக்குவாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தகுந்தபடி அவங்களுக்கு, அதாவது சொல்லுவாங்கன்னா, கால் ஊனிட்டால் உன் பிள்ளை கிடையாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அப்போ கால் ஊனிட்டான்னா அவர் ஒரு பக்குவ நிலை வந்துட்டால் உன் குழந்தை இல்லைன்னு மறந்துரு, ஆனால் உன் பிள்ளை தான், உன் புத்திரன் தான், உன் புத்திரி தான். ஆனால் அவங்களுக்கு சுய கட்டுப்பாடு இருக்குது, அவங்களுடைய புத்தி வேலை செய்யும், அது தகுந்தபடி தான் அவங்க நடந்துக்குவாங்க. ஆனால் மரபு மறம்போது தான் அந்த குலதெய்வ சாபம். அப்போ அதெல்லாம் வந்து தொடர்பு அற்று போகுது. தாய் தகப்பனுடைய குழந்தையுடைய தன்மை பிரிஞ்சு போகுது, கணவன் மனைவி பிரிஞ்சு போகிறது, இதெல்லாம் வந்து இயற்கையவே அந்த சாபத்தால் ஏற்படும். அதனால் குலம் காட்டும் குல தெய்வங்கிற அந்த அமைப்பில் உங்களுக்கு அவ்வளோ விளக்கம் கொடுத்துட்டு வர்றோம். அப்போ அந்த குலதெய்வத்தை ஏதேனும் ஒரு இடத்துல ஒரு ச சின்ன ஒரு சாதாரணமாக ஒரு கிராமத்தில் நம்மளுக்கு இருக்கும். இந்த குலம் எப்படி உருவாச்சு அப்படின்னு நம்ம பார்த்தா, நம்ம ஏதோன்னு ஒரு பரம்பரையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆஸ்தானமாக இருந்து மரணித்தவர்களே அப்படி சொல்கிறாங்க. அதான் பெரியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பதிவிரதை, ஒரு தர்மவான், அதை ஒரு போய் நம்ம வந்து ஒரு தொல்லையாக பண்ணி அவர் சரணம் அடைஞ்சிட்டா, அதை மறைத்து விட்டால் அவர் மடம் கட்டி கொண் கும்பிடக்கூடிய தன்மை உண்டாகுது. அப்போ அந்த தெய்வமே தெய்வமாக ஏற்றுக்கொள்கிறாங்க அந்த வம்சாவளிங்க. எல்லாமே எங்கள் அப்பா தான், எல்லாமே எங்கள் தாத்தா தான், எல்லா வழி கட்டினார், உலகத்தை காப்பாற்றினார், அந்த ஊருக்கு காப்பாற்றினார். அவ்வளோ தர்மவான், அவ்வளோ புண்ணியவான். தெய்வத்துக்கு பூஜை தவறுனது கிடையாது, தான தர்மம் செய்கிறது தவறுனது கிடையாது. ஆனால் ஏதேனும் ஒரு காரணத்தால் அவர் வந்து இறக்க நேரிடும், அல்லது ஏதேனும் ஒரு பழி சொல்லுக்கு ஆள் ஆளாகி அவருக்கு துர்வேஷம் சொல்லுவோம், துர்வேஷம் செல்ல முடிய தன்மை உருவாகும் போது அது ஒரு குலதெய்வமாக மாறு செய்யக்கூடிய தன்மை தான் இதெல்லாம். அப்போ காவல் தெய்வம் அப்படின்னு வந்தாலே நம்மளுக்கு வந்து வழிகாட்டுதல். காவல் தெய்வம், எல்லை தெய்வம் அப்படின்னா நம்ம வழிகாட்டுதல். அந்த வழிகாட்டு தெய்வத்தை நம்ம மறந்தாலே நம்மளுக்கு வழி கிடைக்காது. மனிதன் மனிதனாக இருப்பான், சமயத்துக்கு புத்தி வேலை செய்யாது, அப்போ குலத்தை கட்டி காக்க முடியாது. அதிகமாக ஆசை வளர்த்துக்குவாங்க, ஆனால் ஆசை இருந்த அளவுக்கு அனுபவிக்க விடாது. இத்தனையும் உண்டு. அது எந்த எல்லா ஆசைக்கும் அது தொடர்பு உண்டு. பொன்னாசை, பொருளாசை எல்லாமே உண்டாகும். அப்போ எல்லாமே இருந்தும் பெறக்கூடிய தன்மை கொடுக்காது. சாப்பாடு இருக்குது, சாப்பிட முடியல, என்ன செய்வீங்க?
அப்போ அந்த அந்த சுகத்தை அனுபவிக்க விடாது. பணம் இருந்தால் என்ன பிரயோஜனம், சுகம் இல்லையே. அப்போ பணம் இருந்தால் சுகம் இல்லைன்னா அதுவே தோஷம். இன்றைய காலத்தில் நம்மளுக்கு அதிகமாக இருக்கக்கூடியது இரண்டு வியாதி நம்மளுக்கு ஆட்டி வைப்பது. ஒன்று சுகர், இன்னொன்று பிபி, மூன்றாவது தான் கொலஸ்ட்ரால். ஆனால் இந்த வியாதி இருக்க முறையாக சாப்பிட முடியுமா? முடியாது. இதே ஒரு நூறு வருடத்துக்கு பின்னாடி இருந்தால் அது சர்க்கரை வியாதின்னு சொல்லுவாங்க. சுகர் சொல்கிறது சர்க்கரை வியாதி. அவனுக்கு வந்து அந்த சர்க்கரை வியாதி இருக்கிறவனுக்கு ஒதுக்கி வைப்பாங்க, நாக்கை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கூட அந்த அளவுக்கு அந்த வியாதிலாம் அப்போ கிடையாது. ஒரு நூறு வருடத்துக்கு முன்னாடி சுகர் பிபிங்கிறதே கிடையாது. எல்லாமே ஆரோக்கியமாக திட ஆரோக்கியமாக தான் வாழ்ந்தாங்க. ஹார்ட் அட்டாக் வந்ததே கிடையாது, மாரடைப்பு கிடையாது, கொலஸ்ட்ரால் கிடையாது, பிபி கிடையாது. அப்போ நார்மலான உணவு யார் உட்கொள்கிறார்களோ, வீட்டிலே செய்து சாப்பிடக்கூடிய உணவு யார் சரியான முறையில் சாப்பிட்டுட்டு வராங்களோ அவங்களுக்கு இந்த வியாதி அதிகமாக தொடராது. அதனால் இந்த குலம் காக்கும் குலதெய்வம்ங்கிறது தன்மையாக வரும்போது நம்மளுக்கு உண்டான வேலை நம்ம முறையாக வழிபாடு விசேஷ காலத்தில் போய் செய்யாமல் போகும்போது இத்தனை தோஷமாகும். ஒரு குலதெய்வத்துக்கு போய் ஒரு பங்காளி போய் சண்டை போட்டால், ஒரு ப ஒரு உதாரணம், ஒரு நபர் ஒரு பத்து குடும்பத்தை அழைத்து செல்றார். எதுக்கு? குலதெய்வத்துக்கு பூஜை செய்ய. அவள் அழைத்து சென்றவர்கள் ஒரு பங்காளியாக இருக்கும். அப்போ அந்த பங்காளி, இன்றைய காலம் ஃபோன், அந்த காலத்தில் ஃபோன் கிடையாது. அப்போ அந்த பங்காளி பூஜை நேரம் அவர் எங்காவது சென்று விட்டால் என்ன செய்கிறது? அவரை விட்டுட்டு தான் பூஜை செய்ய வேண்டிய வரும் சூழ்நிலை. எவ்வளோ தூரம் தான் தேட முடியும், எவ்வளோ நேரம் தான் தேட முடியும்? அந்த பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு அவர் வருவார். என்னை விட்டுட்டு எப்படி பூஜை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சண்டை போடும்போது யார் சண்டை போட்டாங்களோ அவங்களுக்கு குலசாபம் உண்டாயிடும். அப்போ ஜாதகத்தில் அது காட்டிடும், குலதோஷம் இருக்குது, குலசாபம் இருக்குது, தெய்வ அனுகிரகம் கிடையாது அப்படின்னு. அப்போ செய்த தவறு அவர் அவரே எல்லாருக்கும் வயிறது, அதாவது திட்டுறது. அப்போ இதெல்லாம் வந்து அவரே அந்த தோஷத்தை வரவழைச்சிக்கிறார். இவங்க வரவழைக்கல, அந்த தோஷம் அவரே வரவழைச்சிக்கிறார். சரி, நான் பரவாயில்ல, நான் தான் வெளியில் போயிட்டேன், தவறு என் மேலே தான் உணர்ந்துட்டால் அந்த தோஷம் அவனுக்கு உண்டாயிருக்காது. ஆனால் அந்த அகங்காரம், அந்த பிடிவாத குணம், அந்த கோபத்தால் எல்லாரும் மனசு துக்கம் படுற அளவுக்கு நடந்து கொள்ளும்போது அவருக்கு அது நன்மையாக தோன்றினாலும் அது அனைத்து இந்த தரப்பினருக்கு அது ச சுகம் இல்லாத நாள் தெய்வத்துக்கு உட்பட்ட சுகம் இல்லாமல் போகும்போது அது குலசாபமாக மாறிடும். ஆகவே இந்த குலசாபம் இல்லாமல் நம்ம வாழணும்னா எந்த தெய்வமோ நம்ம குல தெய்வமோ அந்த தெய்வத்துக்கு போய் நம்ம அடி அதிகமாக ஸ்பரிசித்து மனதார பூஜை செய்து எந்தெந்த குலதெய்வம் உங்களுக்கு அப்படின்னு எடுத்துட்டாலும் அந்தந்த மரபு ஏற்றபடி, மரபுனா பொங்கல் வச்சு கும்பிட்றது, அபிஷேகம் செய்து கும்பிட்றது, முடி காணிக்கை கொடுத்து கும்பிட்றது, படையல் வச்சு கும்பிட்றது, அதாவது காவு அதாவது காவு ஆடு மாடை வெட்டி கோழி வெட்டி கும்பிட்றது, அது மாதிரி இருக்கக்கூடிய ஆலயத்தில் உங்களுக்கு ஏற்ற முறை பிரகாரம் செஞ்சு கொள்ளணும். அது மாதிரி செய்யும்போது சில கோயிலில் யாகம் செஞ்சு தான் பூர்த்தி பண்ணணும். யாகம், அபிஷேகம், ஆராதனை செய்து கொள்ள அது பூர்த்தி அடையும். அதுக்கெல்லாம் காசு எதிர்பார்க்கக்கூடாது. அதுக்குண்டான சம்பாவனையெல்லாம் கொடுத்து பூஜை செஞ்சு கொள்ளும்போது அந்த குலதெய்வத்துக்கு உண்டான அனுகிரகம் கிடைக்கும். ஆகவே இதுவரை இந்த வீடியோ தொடர்ச்சியாக கேட்ட அனைத்து அன்பர்களுக்கும் வாழ்க வளமுடன் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. வாழ்க வளமுடன்.